ஹே எவ்ரிவன், வணக்கம். இன்றைக்கி நாம போகிறது பார்த்தீங்கன்னாக்கா காவேரிப்பட்டினத்துக்குள்ளே போக போகிறோம். ஸோ காவேரிப்பட்டினம் சிட்டி எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். ரொம்ப க்யூட்டான ஒரு வியூ இருக்கும். மெயின் கேட்டிங்கனாக்கா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக வந்து ரெண்டு பக்கமும் புளிய மரம் ரொம்ப க்யூட்டாக படர்ந்து அந்த சாலையை வரவேற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஏரியா தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், அது எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேப்சர் பண்ணுறது இதுதான். ஸோ ஓகேங்களா? ஸோ க்யூட்டாக கேப்சர் பண்ணிவிடு, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து காரிமங்கலம் கேப்சர் பண்ணியிருந்தோம், அந்த கிளிப்பிங் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். ஸோ தொடர்ந்து பாருங்கள், நிறைய வீடியோஸ் வரப்போகுது. ஸோ நம்ம வந்து ஒரு என்னடா கண்டென்ட் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நம்ம ஸ்ட்ரீட் கண்டென்ட் ரொம்ப அழகாக க்யூட்டாக எடுக்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் இருக்கும் இந்த மரங்கள்லாம். அதுக்கப்புறம் மறுபடியும் எக்ஸ்டெண்டபிள் ஆகிடும். இந்த மாதிரி ரோடு ஆகிடுச்சுன்னா அப்புறம் வந்து பார்க்கவே முடியாது. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு ஏரியாவிலும் இருக்கக்கூடிய க்யூட்டான அந்த ஸ்ட்ரீட் வியூஸை, ரோட் வியூவை வந்து நம்ம கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். ஏய், இது நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க, க்ரீனாக. ஸோ அப்படியே ஒரு கிளிப் எடுத்துக்கலாம். ஸ்டார்ட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா காவேரிப்பட்டினம் சிட்டிக்குள்ளே போக போகிறோம். எப்படி இருக்குன்றது பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஓகேவா? பாய்.